அடுத்து, என் பெயர் அப்துல் ரஹ்மான், லண்டனில் தற்போது வேலை செய்து வருகிறேன். என் வேலை தினமும் பிரயாணத்தில் உள்ளது. என்னால் சரிவர நின்று தொழுகை செய்ய முடியவில்லை. பயணத்திலே போயிட்டுருக்கார் போல இருக்கு. ஆகையால் நான் ரயில் நிலையத்தில் உட்கார்ந்து தொழுது கொள்கிறேன். என் பிரயாணம் தினமும் இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே உள்ளது. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் என்றாலும் ஒரு மணி நேரத்தில் சென்று வர முடியும். கிலோமீட்டர் இருபத்தஞ்சாக இருந்தாலும் ஒரு மணி நேரத்தில் போயிடுவேன். ஆனால் படிக்கட்டுகளில் ஏறி ஏறி இறங்க வேண்டி இருக்கிறது. இதன் காரணமாக என் உடல் மிகவும் சோர்ந்து போகிறது. நான் ஒம்பது முப்பது மணி நேரம் ஒன்பதரை மணி நேரம் வேலை செய்து ஆக வேண்டும். வீட்டிற்கு சென்று அனைத்து தொழுகைகளையும் நாலு நாளாக தொழுகவும் சிரமமாக இருக்கிறது. கசர் செய்யாமல் முழுமையாக. பிறகு பள்ளிக்கு சென்று மகரிபு தொழுவேன். இங்கே உழு செய்வதற்கு கூட சிரமமாக இருக்கிறது. வெள்ளைக்காரியன் மேனேஜராக இருப்பதால் நான் தொழுவது தெரிந்தால் அதற்கும் அவள் இடையூறு செய்வதற்கு சாத்தியம் உள்ளது. என் வேலையை மாற்றி அமைத்துக் கொள்ள இப்போது சாத்தியமில்லை. எனது கேள்வி என்னவென்றால், நான் லுகர் அசர் ஆகிய இரண்டு தொழுகையையும் கசர் செய்து கொள்ளலாமா? நான் பாங்கு சொல்லித்தான் தொழுகை செய்ய வேண்டுமா? இதுதான் அவருடைய கேள்வி. கேள்வி இவ்வளவுதான். இப்போ வந்து முதல் அடிப்படையான விஷயத்தை விளங்கிட்டு அது வர இந்த கேள்வி கேட்டவர் தமிழில் தான் கேட்கிறார். தமிழில் கேட்கறதுனால இவர் இலங்கைக்காரராக இருக்கணும், இல்லை தமிழ்நாட்டாள தான் இருக்கணும். அந்த நாட்டுக்காரர் கிடையாது. இந்த கேள்வி தமிழில் வந்திருக்கிறதுனால இந்த இவர் யாராக இருக்கணும்னு கேட்டால், அந்த லண்டனில் வந்து இவர் பயணியாக தான் போயிருக்கார், லண்டன்காரர் கிடையாது, உள்ளூர்வாசி கிடையாது. அப்போ இவர் எப்போ வந்து இந்த நாட்டிலிருந்து அங்கே போய் போயிட்டாரோ அவர் திரும்பி வர்ற வரைக்கும் அவர் பிரயாணி தான். அவர் வெளிநாட்டுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்குன்னு வீடு இல்லை, உங்களுக்குன்னு வாசல் கிடையாது, உங்களுக்குன்னு சொத்து இல்லை. நினைச்சா அங்கே லண்டனில் போய் அங்கே நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க குடியுரிமை, அதை பற்றி ஒரு சொல்லலை. அப்படி ஆகி இலங்கை இந்த லண்டன் ஆள் ஆகியிருந்தார்னு வைங்க, அப்போ அதுக்கு வேற பதில் சொல்லணும். அவர் லண்டன் ஆள்னா உள்ளூர் ஆளாக போயிடுறாரு. இப்போ வந்து அவர் தினமும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பிரயாணம் பண்றேங்கிறார். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணினால் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பிரயாணம் பண்ற நிய்யத்து வச்சிட்டாலேயே ஒரு ஊரை விட்டு தாண்டின உடனே கசர் செய்யலாம். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கீழே இருந்தால் தான் கிடையாது. நீங்கள் ஒரு இந்த சென்னையில் இருக்கிறோம், சென்னையை விட்டு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு நான் போகணும்னு முடிவு எடுத்துட்டேன். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போய் போன பிறகுதான்னு கிடையாது. போகணும்னு முடிவு எடுத்துட்டு ஊரை விட்டு கடந்துட்டா என்ன செய்யலாம், நான் பிரயாணி ஆயிடுறேன். என்னுடைய இலக்கு இருபத்தஞ்சா இருக்கணும், அல்ல இருபத்தஞ்சுக்கு மேலே இருக்கணும். அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு போயிட்டு நான் பிரயாணிக்க கூடாது, பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு போயிட்டு பிரயாணிக்க கூடாது. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு நீங்கள் போனீர்களேயானால் அப்போ போகணும்னு முடிவெடுத்து, உதாரணமாக ஒரு திருச்சிக்கும் மணப்பாறைக்கும் இருபத்தஞ்சு, உதாரணம் தெரியல கிலோமீட்டர் உதாரணத்துக்காக வேண்டி, தாம்பரம் தாம்பரம் இங்கேருந்து தாம்பரம், தாம்பரத்துக்கு சென்னைக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வைங்களேன்.
தாம்பரம், சென்னை டு தாம்பரம்.
அப்போ தாம்பரம் போகணும்னு முடிவு எடுத்துட்டோம். முடிவு எடுத்துட்டோம்னு சொன்னால் கிளம்பும் போதே நம்ம வாடகை செஞ்சுக்கலாம், பைய பிரயாணி ஆயிரும். ஆனால் அந்த எல்லையை கடந்த பிறகு, சென்னையை கடந்த பிறகு, ஊரை ஊரை கடந்த பிறகு தான் செய்யணும். அதனால இது வந்து உங்களுக்கு தனியாக பயணத்தில் கசர் செய்தல் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் இருக்குது, அதை போட்டு விட்டுருவோம், அதை பார்த்துக்கிறங்க. அதுக்கப்புறம் பாங்கு சொல்லித்தான் தொழ வேண்டுமான்னு கேட்குறாங்க. பாங்கு சொல்லி தான் தொழுவணும், இக்காம சொல்லி தான் தொழுவணும். பாங்கு சொல்வதை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. ஒரு பள்ளிவாசலில் பாங்கு சொல்கிறாங்க, இக்காம சொல்லி தொழுதுட்டாங்க. தொழுத பிறகு நம்ம லேட்டாக போகிறோம், அதே தொழுகை தொழுவதுக்கு போகிறோம். அப்போ அங்கே ஒரு பாங்கு நம்ம சொல்லணுமானா சொல்ல தேவையில்லை. ஒரு பள்ளியில் பாங்கு சொல்லிட்டாங்கங்கும் போது நம்ம அதே பள்ளிக்கு போகிறோம்னா அந்த பள்ளிக்கு தான் பாங்கு தவிர ஒரு ஆளுக்கும் பாங்கு இல்லை. அந்த பள்ளிக்கு பாங்கு சொல்லியாச்சு, அந்த நீங்கள் லேட்டாக வர்றீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்து தொழுதவன்னு ஒருத்தர் லேட்டாக வருவார், நீ சேர்ந்து தொழுவுப்பான்னு சொல்லுவாங்களே தவிர பாங்கு இக்காம சொல்லி தொழுவுன்னு சொல்ல மாட்டாங்க. அவர் சேர்ந்து தொழுதுக்குருவார். அப்போ பாங்கு என்பது ஒவ்வொரு தொழுகைக்கும் அவசியம்னு கிடையாது. அந்த பகுதியில் பாங்கு சொல்லப்பட்டு இருந்தால் அவங்க பாங்கு சொல்லாமல் இக்காமத்தை மட்டும் சொல்லி தொழுதுக்கலாம். ஒரு பள்ளிவாசல் இருக்கு, அந்த பக்கத்து தெருவில் ஒருத்தர் இருக்காரு, அந்த பாங்கு அவர் கேட்குது, அவர் பாங்கு சொல்ல வேண்டியதில்லை. இங்கே பள்ளியில் சொல்லுகிற அந்த பாங்கு வந்து எவ்வளோ தூரத்துக்கு உள்ள பாங்காக இருக்கிறதோ அவர் பாங்கு தான் சொல்லிட்டாங்க, ஐயால சொல்லி முடிச்சாச்சுன்னு சொல்லி தொழுதுக்கலாம். இக்காமத்து சொல்லணும் எல்லா தொழுகைக்கும். அந்த கேட்காததா இருந்தால், அதான் நீங்கள் வெளியூருக்கு போறீங்க, அப்போ பிரயாணத்தில் இருக்கிறீங்க, தொழ வேண்டி இருக்கிறது, அப்போ எந்த பாங்கும் உங்களுக்கு கேட்டிருக்காது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? பாங்குன்னு சொல்லி இக்காமத்து சொல்லணும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி ஒரு சஹாபியை ரெண்டு பேரும் அனுப்பும் பொழுது நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, தொழுகை நேரம் வந்துருச்சுன்னு சொன்னால் ஃபஅதினா வாகீமா, ரெண்டு பேரும் பாங்கு சொல்லி இக்காமத்து சொல்லி தொழுவுங்கிறாங்க. அதாவது பாங்கு இல்லாத இடத்துக்கு நீங்கள் வெளியே போயிட்டீங்கன்னா பாங்கு கேட்கல, கேட்கலைங்கிறதுனால நீங்கள் பாங்கும் இக்காமத்தும் சொல்லி தொழுவுங்கிறாங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ பாருங்கள், பாங்கு சத்தம் கேட்குற இடமா, அந்த இடத்தில் பாங்கு சொல்லியாச்சான்னு பாருங்கள். பாங்கு சொல்லி இருந்தாங்கன்னா நீங்கள் இக்காமத்தை மட்டும் சொல்லி தொழுதுட்டு போங்க. பாங்கு சொல்கிற இடம்லாம் இல்லை, இது ஒன்றுமே சொல்லலைன்னு சொன்னால் நீங்கள் பாங்கையும் சொல்லுங்கள், இக்காமத்தையும் சொல்லுங்கள். இது வந்து சுருக்கமாக நான் சொல்லியிருக்கிறேன். பாங்கு சொல்வதற்கு ஆர்டிக்கல் இருக்கு போட்டிருக்கிறோம், இப்போ விவரம் ஆதாரங்கள்லாம் போட்டு போட்டிருக்கிறோம். பயணத்தில் கசர் தொழுவதற்கும் ஆர்டிக்கல் போட்டிருக்கு, போட்டு விட்டுருவோம். நீங்கள் அதை போட்டாச்சுன்னு நினைக்கிறேன், அது போட்டு விட்டாங்க பார்த்துக்கிறேங்க. அது ஒண்ணு.